வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை அவினாசிலிங்கம் பல்கலையில் NSS சார்பில் கொடுப்பதில் மகிழ்ச்சி எனும் பெயரில் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. 2000த்திற்கும் மேற்பட்ட NSS மாணவ மாணவியர் அனைவருக்கும் கல்வி என்ற மனித உருவ வடிவமைப்பில் நின்று கல்வியின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தினர். 5000 புத்தகத்தை கொண்டு புத்தக வடிவில் உருவம் உருவகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர், NSS ஒருங்கிணைப்பாளர் ராதா, கோவை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் கலைச்செல்வி, மாவட்ட சமூக நல அலுவலர் அம்பிகா ஆகியோர் பங்கேற்றனர்.
தருமபுரி அரசு ஹாஸ்பிட்டல் எதிரே உள்ள ஹோட்டலில் சாப்பிட்ட SSI Kaveri சாப்பிட்டதற்கான பணத்தில் பாதியை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை நாளை தருகிறேன் என கூறிவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2ஆம் தேதி சாப்பிட்டுவிட்டு பணத்தை நாளை தருவதாக கூறிய அவர் மறுநாள் காலை வந்து சாப்பிட்டுவிட்டு மீண்டும் பணத்தை நாளை தருகிறேன் என கூறியுள்ளார். கடை உரிமையாளர் முத்தமிழ் 2ஆம் தேதி சாப்பிட்டதற்கும் தற்போது சாப்பிட்டதற்கும் சேர்த்து பணத்தை கேட்டுள்ளார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த SSI Kaveri முத்தமிழை தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டு பணத்தை தூக்கி வீசி எறிந்துவிட்டு தான் காலில் அணிந்திருந்த ஷூவை கழட்டி அடிக்க பாய்ந்தார். இந்த சம்பவம் ஹோட்டலில் பொருத்தியிருந்த CCTV கேமராவில் பதிவானது. இதுகுறித்து தகவல் அறிந்த SP Maheswaran SSI காவேரியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கலெக்டரின் செயல்பாட்டை கண்டிப்பதாகவும் புதுச்சேரியின் நிர்வாக சீர்கேட்டை சீராக்க கவர்னர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
கூட்டுறாருன்னா இங்க பேனர் வைக்காதீங்க, இங்க போஸ்ட் ஒட்டாதீங்க, இங்க நீங்களே எடுத்துங்க, இந்த கிளிப்புல ஜோசியம் பேசுற மாதிரி பேசிக்கிறாங்க. திறந்த வெளி விளம்பரங்கள் தடைன்னு சொல்லிட்டு சட்டம் வந்துட்ட பிறகு யார் சட்டத்தை மீறாங்களோ அவங்க பேர்ல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். என்ன மயில மயில இறகு போடு, அதை போடு, இதை போட்டு பேசி உட்காந்துக்கிறீங்க. அதிமுக சார்பில் நான் பேனர் வச்சா என் பேர்ல நடவடிக்கை எடுங்க, என் பேர்ல கேஸ் போடுங்க. உங்களுக்கு வந்து இந்த தலைமை நீதிபதி ஒரு கடிதம் அமைச்சுக்கிறாரு எங்க உயர் நீதிமன்றத்துக்கு. இதுக்கப்புறமும் நீங்க திருந்தாம வந்து நீங்க வந்து சும்மா ஆய்வு கூட்டம் நடத்துறீங்க. இது யாரை ஏமாத்துறது நடத்துறீங்க? திறந்த வெளி விளம்பரங்கள்லாம் பேனர் மட்டும் கிடையாது, போஸ்டர் ஓட்டுறதும் திறந்த வெளி விளம்பரங்கள் தான். ஏன்னா வந்து பொது இடத்தை வந்து கலங்கப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது, மாற்றக்கூடாது. இந்த மாதிரி யார் செஞ்சாலும் ஒரு நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்கணும். அதுக்கு சட்டம் இருக்குது. திறந்த வெளி விளம்பரங்கள் தடை சட்டம் 2012ஆம் ஆண்டு போட்ட சட்டம் இருக்குது. நீங்க ஏன் அந்த சட்டத்தை அமுல்படுத்த மாட்டேன்றீங்க? அப்பப்ப தமாஷா அறிக்கை கொடுத்து உட்காந்துக்கிறீங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த புதுச்சேரி மாநிலத்தில் இந்த கலெக்டருங்களுக்கு என்ன வேலைன்னா, இந்த விளம்பரம் சம்பந்தமா வருஷத்துக்கு ஒரு 12 பேட்டி, புது புது படம் வருதுன்னா அந்த படத்துக்கு டிக்கெட் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, அதுக்கப்புறம் அரசாங்கம் கொண்டு கொடுங்கன்னு சொன்னா இது கொடுக்கறது. இந்த மாதிரி வந்து ஒரு மாசத்துல அது ஒரு 20 படத்துக்கு இவங்களுடைய வேலை. இதான் இவங்களுடைய வேலை. வேற எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யறாங்கன்னு சொல்ல சொல்லி பார்ப்போம். எந்த சட்டத்தை மதிக்கிறாங்க மாவட்ட நிர்வாகம்? இந்த கடற்கரை பகுதி, ஆற்றோர பகுதி, ஆற்று முகத்தோர பகுதி எல்லாமே வந்து கபலீகரம் செய்யப்படுகிறது. இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து எப்பயாவது இன்ஸ்பெக்ஷன் போய்க்கிறாங்களா? இந்த மாவட்ட நிர்வாகம் போய்க்குதா? இங்க இருக்கிற தலைமைச் செயலகம் ஏதாவது போய்க்கிறாங்களா? நாங்களே அரசியல்வாதி தானே, ஓப்பன் தானே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். பிறர் பகைச்சின்னு தானே நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். இதன் பேரில் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு கேலியா பாக்குறீங்க நீங்க. அப்ப செய்யக்கூடிய தவறுகளுக்கு எல்லாம் இங்க இருக்கிற அதிகாரிகளும் முழு பொறுப்பு.
ஆவடி ரூட்டில் டிராபிக் ஏட்டு ஆனந்தன் உள்ளிட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக போதையில் வந்த ஆவடி நந்தவன மேட்டூரைச் சேர்ந்த வெல்டர் வெங்கடேசனை மறித்து விசாரித்தனர். இதில் ஆத்திரமடைந்த வெங்கடேசன் போலீசாரை பார்த்து உங்களுக்கு இதே வேலையா என போதையில் உளறி ஏட்டு ஆனந்தனுடன் வாக்குவாதம் செய்தார். அருகில் இருந்த போலீசார் சமாதானம் செய்ய முயன்ற போது வெங்கடேசன் ஏட்டு ஆனந்தனை கன்னத்தில் பலாரென அறைந்தார். அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தது, கொலை மிரட்டல் உள்ளிட்ட 3 வழக்குகளில் வெங்கடேசனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவை மாவட்டம் அன்னூரில் 4 ஊராட்சிகள், மேட்டுப்பாளையம் தாலுகாவில் 2 ஊராட்சிகள் என 6 ஊராட்சிகளில் 3850 ஏக்கரில் தொழில்பேட்டை அமைக்க 2021 தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் அறிவித்தது. விவசாயிகள் போராட்டம் அறிவித்ததால் நிலம் கையகப்படுத்தப்பட மாட்டாது என தமிழக அரசு அறிவித்தது. கடந்த வாரம் 3 நாட்கள் பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டது. இதை கண்டித்து விவசாயிகள் சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அன்னூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தவறான தகவல்களை பரப்புவதாக அதிகாரிகள் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சார் பதிவாளர் செல்வ பாலமுருகனிடம் கேள்வி எழுப்பினர். போலீசார் சமாதானத்திற்கு பின் விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்லைங்க சார்.
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல, நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், நம்ம கோரிக்கை
இல்ல இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறேங்கிறீங்க உள்ள. இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு? கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார், நீங்க நம்ம
முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும்.
இல்லைங்க சார், நம்ம உங்களோட இதுன்னு நீங்க சொல்லுங்க சார்.
பாருங்க, கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிறா போறேன் அப்படின்னு போனா
நீங்க மாத்த நெக்ஸ்ட் இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு சார்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் இந்த வேலையில அதை வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம
அப்புறம் பின்ன?
தென்காசி மாவட்டம் கடையம் ஆழ்வார்குறிச்சியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ண ஐயர். 8ஆம் வகுப்பு வரை படித்த இவர் சிறு வயதிலேயே பெற்றோர் மற்றும் உறவினர்களை இழந்ததால் இந்தியா முழுவதும் ஆன்மீக யாத்திரை புறப்பட்டார். 2 ஆண்டுகளாக சைக்கிளில் காஷ்மீர், அசாம், கேரளா, உத்தரப்பிரதேசம் என 13 மாநிலங்களில் உள்ள கோயில்களில் தரிசனம் செய்துவிட்டு பொதுமக்களிடம் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தி வருகிறார். கடையம் ஆழ்வார்குறிச்சி அம்பை வழியாக கன்னியாகுமரி செல்லும் வழியில் பொதுமக்களிடம் ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மரவப்பட்டி கிராமத்தில் டாஸ்மாக் கடை 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த கடைக்கு அருகில் உள்ள கிராமத்தில் புதிய டாஸ்மாக் கடை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதனை அறிந்த மக்கள் புதிய கடையை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டு டாஸ்மாக் ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்தனர். புதிய மது கடைக்கு கொண்டுவரப்பட்ட மது வகைகளை இறக்கி வைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து லாரியை திருப்பி அனுப்பினர். இதனால் பழைய டாஸ்மாக் கடையில் மது பாட்டில்கள் இறக்கப்பட்டன. திருவேற்காடு நகராட்சியில் உள்ள 18 வார்டுகளில் கொட்டப்படும் குப்பைகள் முறையாக அகற்றப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. தேங்கும் குப்பையால் தொற்றுநோய் ஏற்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பகுதி மக்கள் மற்றும் திமுக கவுன்சிலர் ராணி நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் கவுன்சிலர் ராணியுடன் குப்பைகளுக்கு நடுவே நின்று வாயை பொத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.